உலகெங்கிலும் வாழும் தமிழ் உணர்வாளர்களுக்கு எமது அன்பார்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நாம் அவ்வப்போது சிறந்த ஆசிரியர்களை நேர்காணல் கண்டு உங்களுக்கு அறிமுகப்படுத்திக் கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இன்றைக்கு நாம் சந்திக்க இருப்பது திருமதி ரெஜின் மஜீதா அவர்கள். பள்ளி ஆசிரியராக பத்தொன்பது ஆண்டு காலத்தை தன் வாழ்க்கையினுடைய ஒரு பெரும்பகுதியை பள்ளி மாணவர்களுக்காக செலவிட்டிருக்க அம்மையார் சந்திப்போம். வணக்கம் அம்மா.
வணக்கம் ஐயா.
நலமா இருக்கீங்களா?
நலமா இருக்கேன் சார். நீங்க நலமா இருக்கீங்களா?
நல்லா இருக்கம்மா, நல்லா இருக்கம்மா, நல்லா இருக்கு. உங்களை சந்தித்த மிக்க மகிழ்ச்சி. ஆஹ் நீங்க பிறந்தது, உங்க அப்பா அம்மா, அதை பத்தி சொல்லுங்கம்மா.
மகிழ்ச்சி சார்.
அவங்கள பத்தி சொல்லுங்க.
சார், நான் தென்காசி மா தென்காசி மாவட்டம் செங்கோட்டை என்ற ஊரில் திரு அகமது, திருமதி ரசியால் தம்பதியருக்கு மகளாக பிறந்தேன் சார்.
மகிழ்ச்சி. ஆ சொல்லுங்க.
நான் என்னுடைய நான் என்னுடைய பள்ளி படிப்பை செங்கோட்டை அரசு மகளிர் மேல்நிலையில் மேல்நிலை பள்ளியில் படித்தேன் சார்.
ஆ ஆ படிச்சுட்டு அப்புறம் டீச்சர் ஆயிட்டீங்களா? டீச்சர் ட்ரைனிங்
அதுக்கப்புறம் டீச்சர் ஆயிட்டேன் சார்.
மொத்தம் நீங்க என்னம்மா படிச்சிருக்கீங்க?
எம்ஏ பிஎட் தமிழ் வழி தமிழ் படிச்சிருக்கேன் sir. M A Tamil, M A B Ed.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி. அவங்க கூட பிறந்தவங்க எத்தனை பேருமா?
ஒரே ஒரு சகோதரி சார். அவளும் ஆசிரியை சார்.
அவங்களும் ஆசிரியரா இருக்காங்க. மகிழ்ச்சி. இளையவங்களா மூத்தவங்களா?
ஆமாங்க சார். எனக்கு இளையவள்.
ஆ சரி. நீங்க அந்த ஒரு பள்ளிக்கூடத்துல படிச்சுக்கிட்டு இருந்த ஒரு ஒரு பெண்மணி ஆசிரியர் பயிற்சி முடிச்சுட்டு ஒரு பள்ளியில ஆசிரியர் வேலைக்கு போறீங்க. முதல் முதல் என்னைக்கு எந்த ஊர்ல எந்த பள்ளிக்கூடத்துல நீங்க ஆசிரியரா போறீங்க?
கடையநல்லூர் அருகே உள்ள திரிகூடபுரம் முஸ்லிம் துவக்க பள்ளியில் ரெண்டாயிரத்தி ஏழாவது வருஷம் முதன் முதலாக ஆசிரியராக பணியேற்றேன் சார்.
ஆ இப்பவும் அங்கதான் பணியாற்றுறீங்களா?
ஆமா சார். பத்தொன்பது வருஷமாக அதே பள்ளியில் பணியாற்றி கொண்டிருக்கிறேன் சார்.
முதல் முதல் நீங்க போன உடனே உங்களை ஒரு வகுப்புல கொண்டு போய் விட்டுருப்பாங்க. ஆசிரியர் வந்துட்டார், தலைமை ஆசிரியர் கொண்டு போய் விட்டு உங்களுடைய ஆசிரியர் வரான்னு சொல்லி அறிமுகப்படுத்தி விட்டுருப்பாங்க.
ஆமாங்க சார்.
அன்றைக்கு பார்த்தபோது அதுவரை நீங்க மாணவியா இருந்திருக்கிறீங்க, இப்ப புதுசா வந்து ஆசிரியரா போயிருக்கீங்க.
ஆமாங்க சார்.
அந்த உணர்வு அது ஒரு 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 அற்ப அற்புதமான ஒரு நிகழ்வு அது.
ஆமாங்க சார்.
அந்த உணர்வை பற்றி நீங்க அன்னைக்கு எப்படி இருந்தது?
ஆமாங்க சார். அது குழந்தைகளோட குழந்தைகளா கொண்டு போய் உடையில உடையில நம்மளும் ஒரு குழந்தை மனமாகவே சேர்ந்து அந்த குழந்தைகளோட இணைந்து அவங்களுக்கு ஏற்ற கல்வியை அன்றையிலிருந்தே நான் கொடுக்க ஆரம்பித்து விட்டேன் ஐயா.
பதட்டமா? ஆ மகிழ்ச்சி. என்ன வகுப்பு முதல் முதல்ல எடுத்தீங்க நீங்க?
முதல்ல என்னைய போன உடனே ஐந்தாம் கிளாஸ்ல விட்டுருந்தாங்க. எங்கள் பள்ளி பிரைமரி அப்படிங்கிறதுனால ஒன் டூ அஞ்சு வரை தான் கிளாஸ் இருக்கும்.
ஆ.
நாங்க நாலு டீச்சர்ஸ் அப்படிங்கிறதுனால ஒவ்வொரு ஒருத்தரா மாறி மாறி ஒவ்வொரு வருஷம் ஒவ்வொரு கிளாஸ் எடுத்துக்கிருவோம்.
ம்.
தற்சமயம் இந்த வருஷம் எனக்கு மூன்றாம் வகுப்பு தந்திருக்காங்க சார்.
ம். மகிழ்ச்சி. நீங்க முதல் முதல் அஞ்சாம் வகுப்பு போனீங்க. அஞ்சாம் வகுப்பு மாணவர்களை பார்க்குறீங்க.
ஆமாங்க சார்.
அஞ்சாம் வகுப்பு மாணவர் கொஞ்சம் வளர்ந்தவங்களா இருப்பாங்க.
ஆமாங்க சார்.
சின்ன கிளாஸ் இருக்க மாட்டாங்க, கொஞ்சம் வளர்ந்துருப்பாங்க.
ஆமாங்க சார்.
அடுத்து நீங்க முதல் வகுப்பு எடுத்த போது அந்த மாணவர்களோட எப்படி பழகுற வாய்ப்பு எப்படி இருந்தது? அந்த மாணவர் குட்டி குட்டி பசங்களா இருப்பாங்க, அப்படியே பயந்துட்டு உட்கார்ந்துட்டு இருப்பாங்க.
ஆமாங்க சார்.
அப்ப அவங்களாம் எப்படி உங்களால கையாளுறதுன்ற ஒரு அது எப்படி பண்ணீங்க அதை?
ஆ ஆமாங்க. அந்த குழந்தைகள முதல்ல நம்மள நம்ம நம்ம பக்கம் ஈர்க்கணும் சார்.
ஆ.
இப்ப குழந்தைகள நம்ம பக்கம் ஈர்த்து நம்மள வந்து பிள்ளைங்களுக்கு குழந்தைங்களுக்கு வந்து பிடிக்கிற மாரி வச்சுட்டு, அதுக்கப்புறம் நம்ம கிள டீச்சிங்குள்ள போகணும் சார். முதல்ல ஸ்டூடண்ட்ஸ்க்கு வந்து நம்மள பிடிக்கணும்.
ம்.
அந்த அளவுக்கு பிள்ளைங்களோட பிள்ளைங்களா நெருக்கமா நம்ம பழகணும்.
மகிழ்ச்சி, மகிழ்ச்சி, மகிழ்ச்சி. பத்தொன்பது ஆண்டுகள் ஆசிரியர் பணி.
ம்.
இதில் வந்து சில பசங்க நல்லா படிப்பாங்க, சில பசங்க கற்றல் கொஞ்சம் குறைபாடு இருக்கும். நிறைய வீட்டுகளிலேயே வந்து அப்பா அம்மாவுக்கே இந்த கல்வியை பற்றிய ஒரு விழிப்புணர்வு இல்லாமல் இருக்கும்.
ஆமாங்க சார்.
பொதுவாக நிறைய பேர் வந்து கூலி வேலைக்கு போகிறவங்களா இருப்பாங்க.
ஆமாங்க சார்.
காலையில் வேலைக்கு போகும்போது ஸ்கூலுக்கு போகலான்னு சொல்லிட்டு போயிடுவாங்க, இல்லை ஸ்கூலுக்கு போகணுன்னு சொல்லிட்டு போவாங்க.
ஆமாங்க சார்.
அந்த பிள்ளைகள் வராது. அப்போ இடைநிற்றல் நிறைய.
ஆமாங்க சார்.
அதையெல்லாம் எப்படி இது பண்ணுறீங்க? அந்த பிள்ளைகளுக்கு எப்படி இந்த ஆர்வத்தை தூண்டுறீங்க? பள்ளிக்கு வரணுன்ற எண்ணத்தை எப்படி ஏற்படுத்துறீங்க?
ஆ குழந்தைகள வந்து இடைநிற்றல் முதல்ல அப்படி இருந்தது அப்படின்னா, ஈவினிங் ஸ்கூல் முடிஞ்சு போகையில அந்த வீடுகளுக்கு போயி, அந்த பேரண்ட்ஸ்ட்ட பேச்சு பேசி, கல்வி கல்வியினுடைய முக்கியத்துவம் எல்லாத்தையும் சொல்லி முதல்ல குழந்தைகள ஸ்கூலுக்கு வர வைக்கிறேன். ஸ்கூலுக்கு வந்தோனே பிள்ளைங்களுக்கு வந்து க புக்ல உள்ளது அது இதுன்னு ஈடுபாடு இல்லாம இருந்தால், இப்ப பனைமரம்னு ஒரு பாடம் இருக்கு அப்படின்னு சொன்னா, அந்த பனைமரம்னு சொன்னா அவனுக்கு வந்து மீத்திறன் கு குறைந்த குழந்தைக்கு வந்து படிக்கிறது கொஞ்சம் சங்கடமா இருக்கும்.
ம்.
நானே வீட்ல பிவிசி பைப்ல பனைமரம் செஞ்சு, பால்லாம் வாங்கி பிளாக் கலர்ல கலர் அடிச்சு அத தொங்க விட்டு, கிரீன் கலர்ல லீஃப்லாம் செஞ்சு அத உள்ள இது பண்ணி, இதுதான் பனைமரம், இதுதான் நொங்கு. தபால் பெட்டின்னு ஒரு பாடம் இருந்துச்சுன்னா, தபால் பெட்டிய ரெட் கலர் சார்ட் வாங்கி அத பெருசா செஞ்சு, இதுதான். இது உள்ள இப்படி போடணும், வைக்கணும், எடுக்கணும். அந்த மாதிரி எல்லாமே செஞ்சு குழந்தைங்களுக்கு நிறைய சார்ட்ஸ், ஆ துணைக்கருவிகள், நிறைய துணைக்கருவிகள் என் கிளாஸ் ரூம் ஃபுல்லா செஞ்சு செஞ்சு தொங்க விட்டு, குழந்தைகளை ஈர்த்து அதன் மூலமாக நான் கல்வி கற்கிறேன் சார். அதனால எங்க ஸ்கூல்ல இடைநிற்றலே கிடையாது.
ஓ! மகிழ்ச்சி, மகிழ்ச்சி, மகிழ்ச்சி. இடைநிற்றல் இல்லாத ஒரு பள்ளி நடத்துறீங்க, சிறப்பு.
ஆமாங்க சார். ஆமாங்க சார்.
இந்த ஒ ஒ ஒண்ணு, ரெண்டு, மூணுலாம் எப்படி சொல்லிக் குடுக்குறீங்க?
ஆமாங்க சார்.
அது எப்படி சொல்லி தர்றீங்க? ஒண்ணு, ரெண்டு, மூணுலாம் எப்படி உங்களுக்கு க க புரியுதுங்களா? ஒன்று, ரெண்டு, மூன்றுன்றது பொதுவா விரல விட்டு சொல்லுவாங்க. அந்த மாரி வேற மாரி கையாளுறீங்களா?
ஆமாங்க சார். இந்த ரொட்டேஷன்ஸ் கார்டு மாரி போட்டு, அதுல சுத்தி நம்பர்ஸ் போட்டு, குட்டி குட்டி பொட்டு அது மாரிலாம் ஒட்டி, இது ஒண்ணுன்னா ஒரு பொட்டு ஒட்டணும், ரெண்டுன்னா ரெண்டு பொட்டு ஒட்டணும்.
ஆ.
இதுல எத்தன ஃபிஷ் இருக்குமா? நாலு ஃபிஷ் இருக்கு. அப்ப எத்தன பொட்டு ஒட்டணும்? அதெல்லாம் நெறைய குட்டி குட்டி டீச்சிங் மெட்டீரியல்ஸ்லாம் போட்டு சொல்லிக் குடுக்குறேன் சார். அது மாரி ஃபிஷ் மாரி சார்ட் வரைஞ்சு, வளையல் வச்சு அதுல ஒட்டி வச்சு, அது உள்ள இதுல ஆ, இது ஐ அப்படின்னு மாத்தி மாத்தி நம்ம குடுக்கையில, அவங்க கிட்ட ஆ எங்க இருக்குன்னா, அத ஃபிஷ் அப்படிங்கிற மாரி அவங்க ஆர்வமா வந்து அத எடுத்து நெறைய படிக்க படிப்பாங்க சார்.
ம்.
அதுக்கெல்லாம் நெறைய துணைக்கருவிகள் பண்ணி, அந்த மாதிரி ஈர்த்து பிள்ளைங்கள சொல்லிக் குடுக்குறேன் சார்.
ம். டீச்சிங் மெட்டீரியல் நிறைய வச்சிருக்கீங்க நீங்க இந்த பல் பிள்ளைகளுக்கோசரம்.
வச்சிருக்கேன் சார். என் கிளாஸ் ரூம் ஃபுல்லா நெறைய வச்சிருக்கேன் சார். எங்க ஒரு ஃபங்ஷன் சிஓ ஆஃபீஸோ வேற எங்கேயோ பொதுவாவோ புத்தக திருவிழா ஒரு பதிமூணு நாள், பதினஞ்சு நாள் நடக்கு அப்படின்னா, எல்லாமே என்னுடைய படைப்ப கொண்டாந்து போட சொல்லுவாங்க. நாலு ஆட்டோக்கு வச்சிருக்கேன் சார். அவ்வளோத்தையும் அள்ளி கொண்டு டிஸ்ப்ளே பண்ணி, இப்ப குதிரைன்னு ஒரு பாடம் நடத்தினா வெறும் குதிரைன்னு சொல்ல மாட்டேன். அந்த குதிரை படத்த வரைஞ்சு ஸ்டூடண்ட்ஸ்க்கு சார்ட்ல கொண்டு போய் காமிச்சு, அதனுடைய இத பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணி தான் குழந்தைகளுக்கு நான் சொல்லிக் குடுப்பேன் சார். டீச்சிங் மெட்டீரியல் இல்லாம நான் கிளாஸ் ரூம்குள்ள போமாட்டேன் சார்.
மகிழ்ச்சி, மகிழ்ச்சி. ம். அப்ப டீச்சிங் மெட்டீரியல்னாக்கா நான் பிள்ளைங்க கொஞ்சம் ஆர்வமா பார்ப்பாங்க, கவனம்.
ஆர்வமா படிப்பாங்க சார். என்னங்க சார்?
மகிழ்ச்சி, மகிழ்ச்சி. சிறப்பா சிறப்பா சொன்னீங்க. அந்த மாதிரி இதுவரை எத்தனை முறை இந்த ஆ, புத்தக கண்காட்சியில நீங்க அந்த நிகழ்ச்சி நடத்திருக்கீங்க?
அ ஒரு தடவ புத்தக கண் கண்காட்சி போயிருக்கேன். ஒரு தடவ பெற்றோரை போற்றுவோம் பெற்று போயிருக்கேன். ஒரு தடவ சிஓ ஆஃபீஸ்ல போய் ஒருங்கிணைப்பாளரா செயல்பட்டுருக்கேன். நெறைய மேடை பேச்சுகளுக்கு வந்து பேசிட்டு வந்திருக்கேன் சார்.
ம்.
நெறைய கவிதை கட்டுரைகள்லாம் எழுதுவேன்.
ம். ஓ! கவிதை எழுதுவீங்களா? ஆ, ஆ.
கவிதையெல்லாம் நெறைய எழுதிருக்கேன். நான் மூன்றாம் வகுப்பு படிக்கையிலேயே எங்க அப்பா என்னைய மைக்க குடுத்து பேச வச்சுட்டாங்க சார். நெறைய மேடை பேச்சு சின்ன வயசுலயே நான் நெறைய பிரைஸஸ்லாம் வாங்கியிருக்கேன் சார்.
ஆ. அப்பா என்னவா இருந்தாரு?
அப்பா வந்து ரிட்டயர்டு ஹெச்எம் சார். நாங்க வந்து நாலாவது தலைமுறையா டீச்சர் ஃபேமிலி சார். எங்க ஃபேமிலில ஒரு பதினேழு டீச்சர்ஸ் இருக்கோம் சார்.
அடேங்கப்பா! <laughs> ஒரு பெரிய பள்ளிக்கூடம் நடத்தலாம் போல இருக்கு உங்கள வச்சுக்கிட்டு. அந்த அளவுக்கு பதினேழு டீச்சர்ஸ்.
ஆமாங்க சார், ஆமாங்க சார்.
இப்போ உங்க ஊர்ல அந்த என்ன பள்ளி பேர் சொன்னீங்க? முஸ்லீம்?
முஸ்லீம் துவக்கப்பள்ளி சார்.
முஸ்லீம் துவக்கப்பள்ளி. அதுல பணியாற்றிட்டு இருக்கீங்க.
ஆமா.
பத்தொன்பது பத்தொன்பது ஆண்டுகள் பணியாற்றி.
ஆமாங்க சார். பத்தொன்பது வருஷம் சார். அதுக்கு முன்னாடி ஒரு எயிட் இயர்ஸ் அ இதுல மெட்ரிகுலேஷன்ல ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன் சார்.
ஆ, ஆ. அத பத்தி சொல்லுங்க.
அதான் அது வேலை கிடைக்கிறதுக்கு முன்னக்கூட்டி ஒரு எட்டு வருஷமா வீட்ல சும்மா இருக்க வேண்டாமே அப்படின்னு ஒரு மெட்ரிகுலேஷன்ல போய் அ டீச் பண்ணிட்டு இருந்தேன் சார்.
ம். ஆ. அப்போ பத்தொன்பது வருஷம் இருபத்தாறு வருஷமா உங்களுக்கு ப பணிக்காலம்?
நெறைய ஆ ஆமாங்க சார். ஆமாங்க சார், ஆமாங்க சார்.
ஓ! கிட்டத்தட்ட கால் நூற்றாண்ட வந்து ஆசிரியராக வாழ்ந்திருக்கிறீங்க. ஆ மகிழ்ச்சி.
ஆமாங்க சார்.
இந்த பிள்ளைகள் இருக்காங்க இல்லைங்களா?
ஆமாங்க சார்.
பிள்ளைகள் வந்து சில பிள்ளைகள் வந்து டீச்சர்னா அப்படியே உயிர விட்டுருவாங்க. டீச்சர், டீச்சர், டீச்சர் சுத்தி வருவாங்க.
ஆமாங்க சார். ஆமாங்க சார்.
அப்போ அந்த மாரி பிள்ளைகள் பார்த்தீங்கன்னா, நீங்க பள்ளிக்கூடத்துக்கு ஒரு நாள் லீவ் போட்டீங்கன்னா கூட அவங்க முகம் மா வாடி போயிடும். ஏன் டீச்சர் வரல டீச்சர்ன்னு கேட்பாங்க. அந்த மாரி அனுபவங்கள், இல்ல உங்கள வந்து நாங்க மிஸ் பண்றோம் டீச்சர் அப்படின்ற மாரி சொல்லக்கூடிய ஆ விடயங்கள் ஏதாவது நடந்தா அத பத்தி சொல்லுங்க.
ஆ சார், நான் லீவ் போட்டா என்னுடைய குழந்தைங்க வந்து எனக்கு ஃபோன் பண்ணி கேட்பாங்க, ஏன் டீச்சர் வரலன்னு.
ஆ, ஆ, ஆ. மகிழ்ச்சி, மகிழ்ச்சி. அப்படிதான் இருக்கணும். அதாவது டீச்சர் மேல அந்த பசங்களுக்கு எந்த அளவுக்கு ஈர்ப்பு இருக்கோ அந்த அளவுக்கு தான் அந்த பாடத்து மேல அவங்களுக்கு ஈர்ப்பு இருக்கும். அதாவது துவக்கப்பள்ளி மாணவர்களுக்கு, நான் பெரிய பசங்களுக்கு தேவையில்லை. பெரிய பசங்களுக்கு கல்வியில கொஞ்சம் வளர்ந்துருவாங்க. சின்ன பசங்களை பொறுத்தவரை அது ரொம்ப முக்கியம். இந்த நிறைய இதெல்லாம் சொன்னீங்க.
ஆமா, குழந்தைங்க வந்து காலையில வந்த உடனே டீச்சர் மாத்திரை போட்டீங்களா, மாத்திரை போட்டீங்களா அப்படின்னு என்னை கேட்பாங்க சார். வீட்டுல போய் நைட்டு மாத்திரை போடுங்க சார் அப்படின்னு சொல்லி டீச்சர் அப்படின்னு.
ஆ, மாத்திரை போட சொல்லி சொல்லக்கூடிய அளவுக்கு நீங்க அவங்களோட கூட அன்பா பழகிருக்கீங்க. அவங்களும் உங்களோட கூட அன்பா பழகுறாங்க. மகிழ்ச்சி. இப்போ நீங்க பல நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டு இந்த டீச்சிங் மெட்டீரியல்லாம் டிஸ்பிளே பண்ணியிருக்கேன்னு சொல்லியிருக்கீங்க. இதுக்கெல்லாம் உங்களுக்கு ஏதாவது அவார்டு அந்த மாதிரிலாம் கொடுத்துருக்காங்களா? ஏதாவது சான்றிதழ் கொடுத்துருக்காங்களா?
ஆ நிறைய
யார் யார்கிட்ட கொடுத்தீங்க? அதெல்லாம் சொல்லுங்க.
ஆ நிறைய அவார்டு வாங்கியிருக்கேன் சார்.
ம், சொல்லுங்க, அதை பத்தி சொல்லுங்க.
பாரதி அரிமா சங்கம் வந்து மகளிர் தின விருது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வாங்கியிருக்கேன் சார்.
அது காட்டுங்க. எழுதி வச்சிருக்கீங்களா? காட்டுங்க, ஒன்று ஒன்றா காட்டுங்க.
சார்
ஆ, சிறப்பு சிறப்பு சிறப்பு. ஆ, சொல்லுங்க, அதை பற்றி சொல்லுங்க.
அப்புறம் சார் அந்த அப்புறம் வந்து புத்தக திருவிழா இருக்கலாம் சார்.
ஆ
கலெக்டர் தென்காசி கலெக்டர் கையால அவார்டு வாங்கியிருக்கேன் சார்.
ஆ ஆ மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வேற வேற என்ன இருக்கு சொல்லுங்க.
அப்புறம் கேம்பிரிட்ஜ் லயன்ஸ் சங்கம் மூலமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு ஆசிரியர் மாமணி விருது வாங்கியிருக்கேன் சார்.
அதை காட்டுங்க. ஆ, சிறப்பு. ஆசிரியர் மாமணி.
இருக்கு சார்.
அப்புறம்?
ஆமாங்க சார். அதுக்கப்புறமே கல்வி சுடர் விருது வாங்கியிருக்கேன் சார்.
ம்.
அப்புறம் சார் என் கவர்மெண்ட்ல இருந்து என்னுடைய பங்களிப்பை இது பண்ணி கனவு ஆசிரியர் அப்படின்னு சொல்லிட்டு என்னைய செலக்ட் பண்ணி அதுல ஒரு அவார்டு கொடுத்துருக்காங்க சார்.
ஆ, மகிழ்ச்சி. ஆ. சிறப்பு சிறப்பு சிறப்பு. அப்புறமா வேறம்மா?
குரு சிறப்பு விருது வாங்கியிருக்கேன் சார் ரெண்டாயிரத்தி பத்துல.
ஆ
அப்புறம் கனவு ஆசிரியர் இதழ் அப்படின்னு சொல்லிட்டு அந்த புக்ல வந்து என்னுடைய ஆர்டிக்கல் போட்டிருக்காங்க சார். இப்போ ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் முன்னாடி.
ஆ ஆ ஆ, காட்டுங்க.
அம்மா கனவாசிரியர் விருது பெற்றது பற்றியா?
ஒரு ஒரு ஆமாங்க சார். கனவு ஆசிரியர் அப்படிங்கிற ஒரு இதழு.
காட்டுங்க.
இந்தா இருக்கு சார். சார் தெரியுதா சார்?
ஆ, சிறப்பு சிறப்பு சிறப்பு. கனவாசிரியர் நிக்கிறீங்க.
கனவாசிரியர். அதே கனவாசிரியர் புக்ல இந்த மாசம் சார் வண்ண வண்ண வகுப்பறை அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய கிளாஸ் ரூம் போட்டோஸ்லாம் போட்டிருக்காங்க சார்.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. சிறப்புமா, நிறைய விருதுகள் வாங்கியிருக்கீங்க. ஆ, நீங்க கனவாசிரியர் இதழ், அது அரசாங்கம் நடத்துகிற இதழ் இல்லை, கனவாசிரியர் அரசாங்கம் நடத்தக்கூடிய கல்வித்துறை நடத்தக்கூடிய ஒரு இதழ், சரிங்களா?
ஆமாங்க சார். ஆமா, ஆமாங்க சார்.
அது அதில் உங்களை பற்றி
நான் வந்து டெய்லி பாடம் நடத்துறத டெலிகிராம் குரூப்புக்கு கவர்மெண்ட்டுக்கு அனுப்புவேன் சார். அதுல வந்து ஒரு பன்னிரெண்டு புக்கில் என்னோட போட்டோஸும் என்னுடைய குழந்தைகளுடைய போட்டோஸும் கிளாஸ் ரூம் மெட்டீரியல்ஸோட சேர்ந்து அதை பிரிண்ட் ஆகி அனுப்பியிருக்காங்க சார்.
ஆ மகிழ்ச்சி மகிழ்ச்சி. சிறப்பான பணி செஞ்சிருக்கீங்க. உங்களுடைய சிறப்பான பணியை அரசும் சரியானபடி அங்கீகாரம் கொடுத்துருக்காங்க.
ஆமாங்க sir.
திருமதி
Thank you sir.
Regina Majeeda அவர்கள் கிட்டத்தட்ட பத்தொன்பது ஆண்டுகள் இப்போது பணியாற்றக்கூடிய அந்த முஸ்லீம் துவக்க பள்ளியிலையும், அதுக்கு முன்பு ஒரு எட்டு ஆண்டுகள் தனியார் பள்ளி மெட்ரிகுலேஷன் பள்ளியிலையும் பணியாற்றியிருக்கிறாங்க. இப்படி இருபத்தி ஏழு ஆண்டுகள் தன்னுடைய வாழ்நாளில் ஒரு பெரும் பகுதியை இந்த ஆசிரியர் பணிக்காக அர்ப்பணித்து வாழ்ந்திருக்கிறார்கள். அதுவே தன் பணி என்று, ஆசிரியர் பணியே தன் பணி என்று சிறப்பாக செயலாற்றி கொண்டிருக்கிறார்கள். அவரை பற்றி நாம் மேலும் நிறைய விடயங்கள் தெரிந்து கொள்ள வேண்டியது இருக்கிறது. அம்மா, உங்க பள்ளி ஆசிரியர் பணியில நீங்க அடைந்த மகிழ்ச்சியான தருணங்கள் இருந்தா அதான் சொல்லுங்க.
எங்க என்னுடைய குழந்தைகள் என்னை தேடி வர்றதுதான் சார் எனக்குடைய அரிதான மகிழ்ச்சியான தருணமா நான் நினைக்கிறேன். என்னைய விட்டு என் பிள்ளைங்க ஃபிஃப்த் முடிச்சு வெளியில போனாலும் என்னை தேடி தேடி வருவாங்க சார்.
அது என்ன? ஆ, சொல்லுங்க அதெல்லாம். அந்த மாதிரி ரெண்டு மூணு சம்பவங்கள் சொல்லுங்க.
டீச்சர் உங்களை பார்க்க வந்திருக்கேன்னு தேடி வருவாங்க. உங்களுக்கு ஸ்நாக்ஸ் கொண்டு வந்திருக்கேன்னு தேடி வருவாங்க. நம்மளை விட்டு வெளியில போயிருப்பாங்க, ஒரு சாக்லேட்டை வாங்கிட்டு வந்து நிப்பாங்க சார்.
ஆ
அது அந்த குழந்தைகள் வந்து மகிழ்ச்சியோட கொண்டாந்து அந்த ஒரு சாக்லேட் நீட்டுறதுதான் என்னுடைய பேர் இன்பமா நான் நினைக்கிறேன் சார்.
ஆ சிறப்பு. இப்போ உங்ககிட்ட படித்த பசங்க இப்போ இந்நேரம் நீங்கள் பத்தொம்போது இருபத்தி ஆறு வருஷம்னா இந்நேரம் அவங்க படித்து முடிச்சு கல்யாணம் ஆகி குழந்தை குட்டிலாம் இருக்குமே, அவங்க பிள்ளைகள் யாராவது உங்ககிட்ட படிக்கிறாங்களா இப்போ?
ஆமாங்க சார்.
ஆ அவங்க பிள்ளைங்களும் என்ட்ட படிக்காங்க.
அந்த
அவங்களும் வருவாங்க. டீச்சர் நான் உங்ககிட்ட படிச்சுட்டு போணும் இல்லையா? நான் டாக்டரா இருக்கேன். நான் என்ஜினியரா இருக்கேன்.
ஆ.
நான் டீ நான் டீச்சர் ட்ரெய்னிங் முடிச்சுட்டு, பிஎட் முடிச்சுட்டு நான் ஒரு மெட்ரிகுலேஷன்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். இது என் குழந்தை இந்தாங்க அப்படின்னு வந்து என்ட்ட விட்டுட்டு பேசிட்டு போவாங்க சார்.
இல்லையா? சரி, அந்த மாதிரி டாக்டரா இருக்கவங்க, இன்ஜினியரா இருக்கவங்க பேர்லாம் தெரிஞ்சா சொல்லுங்களேன்.
ஆமா.
உங்ககிட்ட படிச்ச பிள்ளைகள்.
ஆ டாக்டரா இருக்கவங்க ஆ டாக்டரா இருக்கவங்க அபு. ஒரு அ அப்புறம் வந்து என்ஜினியரா இருக்க வந்து அஜினா, டீச்சரா இருக்க வந்து கனகலட்சுமி.
ம். ம்.
அப்படிலாம் இருக்காங்க சார். நெறைய பேர் இருக்காங்க சார். உங்களால நாங்க நல்லா இருக்கோம் டீச்சர் அப்படின்னு வந்து நெறைய பேர் சொல்றது தான் சார் எனக்கு உலகத்திலேயே ஒரு அபிபிரதமான ஒரு மகிழ்ச்சியான தருணமா நான் நினைக்கிறேன்.
<unintelligible> உண்மதான். நாம பெற்ற பிள்ளைகள் மாரி, அதாவது வள்ளுவர் ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்டதாயின்னு.
ஆமாங்க சார்.
அந்த மாதிரி ஆசிரியர்களுக்கு தங்களுக்கு வேலை கிடைச்ச நாளை விட அந்த பிள்ளைகள் படிச்சு முடிச்சு பெரிய ஆளா ஆனாங்கன்னு சொல்ற நாள் தான் மிகவும் மகிழ்ச்சியான நாளாக நாம கருதலாம் ஆசிரியர்கள்.
ம். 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 தாய், தகப்பன் வந்து அவங்க வீட்ட விட்டு அடுத்த ஒரு கட்டம் பள்ளிக்கூடம். அந்த பள்ளிக்கூடம் தான் பாதுகாப்புன்னு நெனைச்சு அங்க மட்டும் தான் எ பிள்ளைங்கள தனியா விட்டுட்டு போறாங்க சார்.
ம்.
மந்த மத்த எந்த இடத்துலயும் தாய் தகப்பன் குழந்தைகள விடமாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு புனிதமான ஒரு கல்வி துணையில நான் பணியாற்றுறேன் அப்படின்னு ரொம்ப பெருமை பண்றேன் சார்.
மகிழ்ச்சி. இப்ப அஞ்சாம் வகுப்பு வரை நீங்க வகுப்பு எடுக்கிறீங்க. அதுக்கப்புறம் ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு படிச்சுட்டு அதுக்கப்புறம் கல்லூரி படிக்கணும். கல்லூரி முடிச்சுட்டு அவன் அவன் வந்து அப்படி மாதிரி வரணும்னா அதற்கான ஒரு விதையை சரியானபடி நீங்க உங்களுடைய துவக்க பள்ளியில அந்த மா மா- பிள்ளைகள் மனசுல ஊண்டினால்தான் அவன் அங்க போக முடியும்.
ஆமாங்க சார். ஆமாங்க.
இங்கேயே ஒரு சரியான விதையை ஊண்டலைன்னு சொன்னா அவன் மே- மேற்கொண்டு பெரிய பெரியவனா வர்றது கடினமா இருக்கும்.
ஆமாங்க சார்.
அதனால இந்த இடத்துலயே வந்து படிச்சு பெரிய ஆளா வரணுன்ற எண்ணத்தை ஏற்படுத்தணும்.
ஆமாங்க சார்.
அதை நீங்க மிக அழகாக இருக்கீங்கன்னு புரியுது.
ஆமாங்க சார்.
ஆஹ் நிறைய மாணவர்கள் வந்து முரண்டு பிடிப்பாங்க.
ஆமாங்க சார்.
ம். முரண்டுனா பள்ளிக்கூடத்துக்கு சரியா வரமாட்டாங்க. அவங்கள போய் கூப்பிட்டு வரீங்க.
ஆமாங்க. ஆமாங்க சார்.
படிக்க மாட்டாங்க.
ஆமாங்க சார்.
மாணவர்கள் தனிப்பட்ட முறையில கவனம் செலுத்துறீங்களா அவங்க மேல? இந்த சார்ட்லாம் பொதுவா காட்டு, பொதுவா வகுப்புல காட்டுறது சார்ட்லாம்.
ஆமாங்க சார். நல்லா கணி ம். ஆ.
இது தனிப்பட்ட முறையில கவனம் செலுத்துறீங்களா?
ம். ஆமாங்க சார். தனிப்பட்ட முறையில அவங்களுக்கு தேவையானதெல்லாம் வாங்கி குடுத்து வச்சு, அவங்கள வந்து ஒரு கன்வின்ஸ் பண்ணி, இப்போ ஒரு பாடம் நடத்துறோம், ஒரு சிலப்பதிகாரம் ஒரு பாடம் நடத்துறோம் அப்படின்னு சொன்னா, சும்மா பாடம் நடத்தாம, அந்த மன்னன் வேஷம், கண்ணகி வேஷம் அத மாரிலாம் போட வச்சு, ஸ்டூடண்ட்ஸ கவர் பண்றதுனால அவங்க என்னுடைய கிளாஸ எப்போதுமே மிஸ் பண்ண மாட்டாங்க சார்.
ம்.
டீச்சர் இன்னைக்கு என்ன பாடம் நடத்த போறீங்க? என்ன கொண்டு வந்திருக்கீங்க? அப்படின்னு தான் கேட்பாங்க.
இப்ப மன்னன் வேஷம் போடணும்னா யார் போடுவாங்க அதை?
அ பசங்களுக்கு நான் போட வச்சுருவேன் சார். மெட்டீரியல்ஸ் ஃபுல்லா நான் வாங்கி வச்சிருக்கேன்.
ம்.
அதனால க கண்ணகிக்கு கால் சிலம்பு செஞ்சு, அவங்களுக்கு சாரி கட்டி விட்டு, அவங்களுக்கு வந்து நான் ஓ ஓரலா சொல்லிக் குடுத்து படிக்க வச்சு, இந்த டீச்சர் இந்த பேராகிராஃப் நான் படிக்கேன், நான் படிக்கேன், நான் படிக்கேன்னு போட்டி போட்டு பசங்க வருவாங்க சார்.
ம். ம்.
ம். அந்த ஈடுபாடு.
என்ன என்னுடைய குழந்தைகளுக்கு எல்லா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸையும் நான் சொல்லிக் குடுத்துருவேன் சார்.
சிறப்பு, சிறப்பு, சிறப்பு. இந்த மாரி இந்த பிள்ளைகளுக்கு செய்றீங்களா? இதுக்கெல்லாம் ஏதாவது ஒரு இதுக்கெல்லாம் இந்த மாரி எண்ணம் வருவதற்கு காரணம் ஏதாவது ஒண்ணு இருக்குமா?
ஆ செய்வேன் சார்.
அது என்னன்னு சொல்ல முடியுங்களா உங்களால? யாராவது ஒருத்தருக்கு ஒரு முன்மாதிரியா அந்த ஆ.
முன்மாதிரியாகனா எ- என்னுடைய அப்பா தான் எனக்கு முன்மாதிரி.
ஓ! உங்க அப்பா.
அவங்க இத மாரிலாம் நெறைய செய்வாங்க.
ஆ.
அவங்கள பார்த்து பார்த்து எனக்கு ஊறி போச்சு சார்.
ஆ, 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 ஆ.
ஒரு வேலை செய்றோம் அப்படின்னா, அதோட ஜாப் சாட்டிஸ்ஃபேக்ஷன் வேணும்ல சார்.
அப்ப
அந்த இதோட நான் அர்ப்பணிப்போட நான் வேல பண்ணுவேன் சார்.
சிறப்பு, சிறப்பு, சிறப்பு. ஜாப் சாட்டிஸ்ஃபேக்ஷன் தான் முக்கியம். அது இல்லாம என்ன சம ஒண்ணும் கிடையாது.
ஆமாங்க சார். அது
அ ஒரு டீச்சருக்கு ஒரு கௌரவமான ஒரு பணி அது.
ஆமாங்க சார்.
உலகத்துல வந்து மத்த எல்லா இடத்துலயும் வந்து அ தெரிஞ்சவங்கள பார்த்தா வணக்கம் சொல்லுவாங்க.
ஆமாங்க சார்.
சிலர் வேண்டா வெறுப்பா சொல்லுவாங்க.
ஆமாங்க சார்.
இது மட்டும் அப்படி இல்ல. நீங்க இந்த பக்கம் போயிட்டீங்கன்னா, அவன் அந்த பக்கம் போயிட்டு அங்கேருந்து ஓடி வந்து சாலைய கடந்து வந்து வணக்கம் சொல்லுவாங்க. அதே மாரி வீட்லருந்து பள்ளிக்கூடத்துக்கு போய் சேர்றதுக்குள்ள, பள்ளிக்கூடத்துக்கு வீட்டுக்கு வரதுக்குள்ள, இல்ல வெளிய போறதுல அங்கங்க இந்த வணக்கங்கள் வந்துகிட்டே இருக்கும்.
ஆமாங்க சார்.
அதுதான் நமக்கு வந்து ஆசிரியர்களுக்கு கிடைக்கக்கூடிய பெரிய போனஸ் அதுதான். அ அப்ப ஆஸ் பண்ணி அதாவது அங்கங்க பார்க்கிற போதெல்லாம் நமக்கு தோணும்.
ஆமாங்க சார்.
நெறைய பசங்க வளர்ந்த பசங்க வந்து நான் உங்ககிட்ட படிச்ச டீச்சர் அப்படின்னு சொல்லி தங்கள அறிமுகப்படுத்தி உங்களுக்கே கூட மறந்துட்டு இருக்கும்.
ஆமா.
அந்த மாரி நிகழ்வுகள் எதனா சொல்லுங்களேன்.
ஆமா சார். உங்ககிட்ட படிச்சுட்டு போனதுனால தான் நான் இவ்வளவு தூரம் நல்லா இருக்கேன் டீச்சர் அப்படின்னு சொல்லிட்டு என்ட்ட வர்றாங்க பிள்ளைங்க.
ம், ம்.
ரோட்ல பார்த்துட்டு ரோட்ட கிராஸ் பண்ணி ஓடி வந்து என்ட்ட சொல்லிட்டு போவாங்க. எனக்கே அவங்களுடைய ஃபேஸ் மறந்திருக்கும்.
ம்.
அதனால அ- அந்த மாதிரி தருணம்லாம் எனக்கு அப்படியே ரொம்ப பேர் ஆனந்தப்பட்ட ஒரு தருணமா இருக்கும் சார்.
மகிழ்ச்சி, மகிழ்ச்சி, மகிழ்ச்சி. அந்த மாரி ரெண்டு ஒரு பேர்கள்லாம் இருந்தா சொல்லுங்க. மாணவர்கள் பேரு. இந்த இந்த பையன வந்து ஒரு வித்தியாசமான ஒரு ந ந சம்பவம் நடந்திருக்கும். மறக்க முடியாத சம்பவம். அந்த மாரி இருந்தா சொல்லுங்க.
வித்தியாச வித்தியாசமானா சார்.
அதாவது நீங்க எதிர்பாராத இடத்துல ஒருத்தன பார்த்தீங்க.
ஆமாங்க சார்.
அந்த மாரி சொல்லுங்க.
எதிர்பாரா எதிர்பாராதன்னா?
இப்போ பஸ்ல ஏறுவோம். டிக்கெட் கேட்டாக்கா, கண்டக்டர் டிக்கெட் குடுத்துட்டு காசு வாங்க மாட்டாங்க. டீச்சர்னா டீச்சர் நான் உங்ககிட்ட படிச்சேன் டீச்சர்ன்னுவாங்க. ஒரு இடத்துல போனா ஒரு ஒரு மருத்துவமனைக்கு போனாக்கா, அ அவங்க கூப்பிடுங்க, முதல்ல கூப்பிடுங்கன்னுவாங்க.
ம்.
உங்களுக்கு ஒண்ணுமே புரியாது. போனாக்கா அங்க பார்த்தா உங்ககிட்ட படிச்ச பையன் டாக்டரா இருப்பான்.
ம்.
அந்த மாதிரியான சம்பவம் எதனா சொல்லுங்க.
ஆ அந்த மாதிரிமா டாக்டர் இதுல ஒண்ணு நடந்திருக்கு. ஒரு நர்சிங் இதுல ஒண்ணு நடந்திருக்கு சார்.
ஆ.
அது நான் அந்த தாலுகா ஆஃபீஸ்ல போகையில, ஒரு நகராட்சிக்குள்ள போகையில நம்மட்ட படிச்ச ஸ்டூடண்ட் தான் டீச்சர் நான் உங்கள்ட்ட படிச்சேன். நீங்க வாங்க முன்னாடி வாங்க டீச்சர் அப்படின்லாம் கூட்டிட்டு போய் பண்ணியிருக்காங்க சார்.
ஆ மகிழ்ச்சி, மகிழ்ச்சி.
அதெல்லாம் தான் வாழ்க்கையில வந்து பெரிய பேரின்பம், சிறப்பு.
ஆமா சார்.
அ நீங்க
கிடைக்கிறதுக்கு அதுவே ஒரு பேரின்பம்.
நீங்க இந்த பள்ளி மாணவர்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
ம்.
இன்னும் உங்களுக்கு எவ்வளோ காலம் பணிக்காலம் இருக்குங்கம்மா?
இன்னும் ஒரு பத்து வருஷம் இருக்கு சார்.
பத்து வருஷம் இருக்கு. பத்து வருஷத்துல நீங்க என்னென்னலாம் செய்யணும்னு நினைக்கிறீங்க?
ம்.
ஏன்னா இப்ப இருக்கிற மாதிரியே காலம் பத்து வருஷம் கழிச்சு இருக்கும்னு சொல்ல முடியாது. இப்ப நிறைய பசங்கிட்ட அலைபேசி மோகம் வந்துருச்சு.
ஆமாங்க சார்.
அது அதையே பார்த்துட்டு அதெல்லாம் அந்த பசங்களை எப்படி நீங்க விடுவிக்கிறீங்க?
ஆமாங்க சார்.
அவங்களுக்கு அடுத்த பத்து வருஷத்துல நீங்க என்ன செய்யலான்ற எண்ணத்துல இருக்கீங்க? எப்படி இந்த ப மாணவர்களை முறைப்படுத்தலான்ற எண்ணத்துல இருக்கிறீங்க? அதை பத்தி நான் சொல்லுங்க மேம்.
பழைய தலைமுறைக்கும், புதிய தலைமுறைக்கும் பாலங்கட்டி நடத்துறது தான் ஆசிரியருடைய இது சார். ஆ குழந்தைகள வந்து ப பழச வந்து நம்ம க கல்ஸ்லேட்ல எழுதுனோம். இப்ப கால்குலேட்டர் எழுதிட்டு இருக்கோம். இப்ப கம்ப்யூட்டர்ல எழுதிக்கிட்டு இருக்கோம். எந்த காலத்துல எப்படி போனாலும் சரி, டீச்சர் இல்லாம ஒரு இது வந்து நல்லாவே நடக்காது சார். ஆ அதாவது அந்த குழந்தைங்கள அவ அவங்க எப் எந்த லெவலுக்கு எப்படி போனாலும், அவங்க கம்ப்யூட்டர் வச்சு படிச்சாலும் சரி, அவங்க கால்குலேட்டர் வச்சு படிச்சாலும் சரி, எது வச்சு படிச்சாலும் சரி, அவங்கள வந்து
சொல்லுங்க. இப்போ அந்த ஏஐலாம் வருது, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. அதை பற்றிலாம் என்ன நினைக்கிறீங்க?
என்னங்க சார்?
ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சொல்றாங்க இல்லைங்களா? செயற்கை நுண்ணறிவு, அதை பற்றிலாம் என்ன நினைக்கிறீங்க? அதெல்லாம் இப்போ மாணவர்களுக்கு எந்த வகையில் பயன்படுத்தும், பயன்படும், பயன்படுத்தலாம் அப்படின்றத பற்றி. ஏன்னா எல்லா வகை அறிவியல்லையும் மாணவர்களுக்கு பயன்படக்கூடிய சில விடயங்கள்.
சார் உங்களுக்கு நெட் எப்படி இருக்குன்னு தெரியல. எனக்கு நெட் ஃபுல்லா இருக்கு சார்.
ஆ இப்போ இந்த ஏஐ தொழில்நுட்பம்லாம் வந்திருக்குங்களம்மா, அதெல்லாம் மாணவர்களுக்கு எல்லா விஞ்ஞான கண்டுபிடிப்புலையும் பயனுள்ளது. அந்த ஏஐ மூலமா மாணவர்களுக்கு ஏதாவது பயன்படுத்த முடியும்னு நினைக்கிறீங்களா?
மாணவருக்கு எல்லா விஞ்ஞானம் மூலமும் எல்லாம் பயன்படுத்த முடியாதுல்ல சார்.
ஆ சிறப்பு.
நம்மளுக்கு தூண்டுகோலா நம்ம ஒரு ஆள் இருந்தா தானே சார் அவங்க.
நீங்க இந்த இந்த மாணவர்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க? இன்றைய கால மாணவர்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
திருமதி ரெஜினா மஜிதா அவர்களோடு நாம் நேர்காணல் கண்டு கொண்டிருக்கிறோம்.
சொல்லுங்க சார்.
தன்னுடைய வாழ்க்கையுடைய ஆசிரியராக அவர் பணியாற்றிய அந்த அனுபவங்களை எல்லாம் நம்மோடு பகிர்ந்து கொண்டிருக்கிறார். நிகழ்ச்சி தொடர்கிறது. சொல்லுங்களம்மா, நீங்க இந்த மாணவர்களுக்கு, இப்போதைய மாணவர்களுக்கு என்னவா சொல்ல விரும்புறீங்களா சொல்லுங்க.
சொல்லுங்க சார். என்னம்மா? என்ன என்னவாக சார்?
இந்த மாணவர்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
எல்லாரும் நல்லா படிக்கணும், நேர்மையான உலகத்துல நேர்மையாக வாழணும், ஒழுக்கமாக வாழணும், லஞ்சம் இல்லாத உலகத்தை நம்ம கொண்டு வரணும். இப்படி எல்லா ஒழுக்க இதையும் கற்றுக் கொடுத்து ஒழுக்கமாக வாழணும், நல்லா படிக்கணும். அந்த மாதிரிதான் சார் சொல்ல வரேன்.
மகிழ்ச்சி, மகிழ்ச்சி, மகிழ்ச்சி,
எல்லாருக்கும் முடிஞ்ச முடிஞ்ச இதை செய்யணும். எங்க எங்களுடைய அப்பா வந்து ரிட்டையர்மெண்ட் காலத்துக்கு அப்புறமேண்டி ஒரு ஸ்கூல்ல வந்து ஃப்ரீ சர்வீஸா பிள்ளைங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு இருந்தாங்க. அதே இதை என்னுடைய ரிட்டையர்மெண்ட் காலத்துக்கும் பிறகும் நான் சொல்லிக் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி எல்லாரும் பரந்த மனப்பான்மையோட உலகத்துல வாழணும் அப்படின்னு என் குழந்தைகளுக்கு நிறைய சொல்றேன் சார்.
மகிழ்ச்சி. நல்ல மனிதர்களை உருவாக்குவதுதான் ஒரு ஆசிரியருடைய
ஆமாங்க சார்.
சிறப்பு. படிக்க வைக்கிறது அது அவன் வீட்டில் கூட படிச்சுப்பான். அந்த நல்ல ஒழுக்கத்தை எங்க கத்து கத்து அந்த ஒழுக்க ஒரு பணியில் இருக்கிறீங்க, சிறப்பு.
ஆமாங்க. ஒழு- ஆமாங்க சார். ஆமாங்க சார்.
இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு ஆண்டுகளாக இந்த ஆசிரியர் பணியில இருக்கிறீங்க. இன்னொரு பத்து ஆண்டுகள் அந்த பணி உங்களுக்கு வாய்ப்புகள் இருக்கு.
ஆமாங்க சார். ஆமாங்க சார்.
அந்த வாய்ப்பை பயன்படுத்தி இன்னும் பல ஒரு ஆயிரம் பசங்க ரெண்டு ஆயிரம் பசங்களை நீங்க உருவாக்க இருக்கிறீங்க.
ஆமாங்க சார். ம்.
ஒரு நல்ல சமூகத்துக்கு மனிதர்களை உருவாக்கி தர இருக்கிறீர்கள்.
ஆமாங்க சார்.
உங்களெல்லாம் மிகவும் வாழ்த்துக்கள்.
ஆமாங்க சார்.
என்னுடைய ஆசிரியராகவே உங்களை நான் கருதுகிறேன். சிறப்பாக பணியாற்றி இந்த நேரத்திலே உங்களோடு இவ்வளவு நேரம் உரையாடியதற்காக சங்கத்தமிழ் தொலைக்காட்சி வழியாக எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம், மகிழ்ச்சிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
சரிங்க சார்.
இந்த நிகழ்ச்சியில் தொடர்ந்து பல ஆசிரியர்களை நாம் நேர்காணல் கண்டு இந்த உலகத்திற்கு அறிமுகப்படுத்தி வருகிறோம்.
நன்றி சார். ம்.
அந்த வகையிலே இன்றைக்கு தென்காசி மாவட்டத்தை சேர்ந்த ஆசிரியர் திருமதி ரெஜினா மஜிதா அவர்கள் முஸ்லிம் துவக்கப்பள்ளியில பணியாற்றி கொண்டிருப்பவர் நம்மோடு நீண்ட ஒரு உரையாடல் நிகழ்த்தினார். அவருக்கு நம்முடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். வணக்கம் அம்மா.
வணக்கம் ஐயா உங்களுக்கும். மேலும் என்னுடைய நேர்காண நேர்காணலுக்கு உதவிய Kadayanallur boys higher secondary school Mohammed Ali sir அவர்களுக்கும் இந்நேரத்தில் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் சார்.
முகமது அலியும் உங்களை மாதிரி சிறந்த ஒரு ஆசிரியர். அவரையும் நாம் நேர்காணல் அந்த வகையிலே பரந்த மனத்தோடு உங்களையும் அவர் அறிமுகப்படுத்தியிருக்கிறார்.
ஆமாங்க சார்.
அவருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆமாங்க சார்.
இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கிக் கொண்டிருக்கக்கூடிய சங்கத்தமிழ் தொலைக்காட்சி மேலாண் இயக்குனர் திருமதி திருக்குறள் தோழர் விருது பெற்ற சிவகாமி சண்முகசுந்தரம் அவர்களுக்கும், இதை தமிழருவி வானொலியிலே ஒளிபரப்பிக் கொண்டிருக்கக்கூடிய தமிழ்வேல் நயனை விஜயன், தமிழ்ச்சுடர் சசிகலா நயனை விஜயன் ஆகியோர்களுக்கும் நம்முடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். மீண்டும் ஒரு நிகழ்ச்சி சந்திக்கும் வரை வணக்கம் கூறி விடைபெறுவதற்கு முன்பாக இந்த நிகழ்ச்சியை பார்த்துக் கொண்டிருக்கக்கூடிய அத்தனை அன்புள்ளங்களுக்கும் நமது மனமார்ந்த வணக்கங்களை நன்றிகளை தெரிவித்து நிறைவு செய்கிறோம். உங்கள் அன்பன் நீலகண்டத்தமிழன், ஒருங்கிணைப்பாளர், சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா. நன்றி, வணக்கம்.
ந- நன்றி சார்.